Hi friends, welcome to Sharon vlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல நல்லா புசு புசுன்னு எண்ணெயே குடிக்காத நல்ல crispy உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. உள்ளே நல்ல சாஃப்டாக வெளியில் நல்ல crispy இந்த பஞ்சு போல் வடை செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி மிக்சியிலே மாவரைச்சிக்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி சூப்பராக வடை செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்து வடை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு இருக்கும். இதை நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. மிக்சியில் நாம் அரைக்கிறதால இதை ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம ஊற விடணும். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ நாம் இந்த உளுந்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம ஆயில் தடவுறதால நமக்கு இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. நமக்கு உளுந்து வடையும் ரொம்ப crispy நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். மாவு நமக்கு கெட்டியாக கிடைக்கும். கூடவே நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உளுந்தை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லா உளுந்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இனி இதை நம்ம தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்தாச்சு. பாதி அளவு நமக்கு உளுந்து நல்லா அரைபட்டிருக்கு. இனி இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் போல் தண்ணி ஊற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் ஆயில் தடவுனதால் நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நமக்கு குறை குறைப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் பிகினஸாக இருந்தீங்கன்னா மாவு நமக்கு நல்லா அரைஞ்சிருக்கான்னு எப்படி பார்க்குறதுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் நீங்கள் மாவை போட்டிங்கன்னா மாவு நமக்கு மிதக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் மாவையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வடை நல்லா சாஃப்டாக crispy நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம்.
எவ்வளவு கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் இன்றைக்கி மொத்தமாகவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டிப்பும் சொல்கிறேன். எப்போவுமே நீங்கள் உளுந்து அரைக்கிறப்ப உப்பு போட்டு அரைக்காதீங்க. இந்த மாதிரி அரைச்செல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம இனி நல்லா அடித்து இதை வந்து நம்ம கலக்க போகிறோம். கலந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இனி உப்பு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷமாவது இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உளுந்து வடை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நம்ம நல்லா அடித்து கலந்தாச்சு. இனி இதில் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகை கொஞ்சமாக நுணுக்கி நான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, கடைசியாக வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அடித்து கலந்தோமோ அதே மாதிரி இப்போவும் நல்லா அடித்து கலந்துக்கலாம். நாம் இதில் அரிசி மாவு சேர்த்ததால் நமக்கு வடை நல்லா crispy ஆகவும் கிடைக்கும். வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. நாம் ஒவ்வொரு வடையும் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையை தண்ணியில் நனைச்சிட்டு தான் நம்ம மாவை எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கையில் மாவு ஒட்டாது. நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி மாவெடுத்து பெருவிரலால் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டாலே சூப்பராக நமக்கு வடை வந்துடும். அடுத்ததாக இன்னொரு மெத்தடும் சொல்லித்தரேன். இடது கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு மாவில் ஒரு உருண்டை எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு வடை மாதிரி நல்லா தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு அந்த வடையை வலது கையில் எடுத்து நாம் அப்படியேவும் எண்ணெயில் போட்டு வடை பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு டைப்பு.
இதுவும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கண்ணு கரண்டி எடுத்துட்டு அதையும் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை மாவை வச்சு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே நம்ம எண்ணெயிலையும் போட்டு நம்ம வடை செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மூணு மெத்தடில் எந்த மெத்தடு உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வடை தட்டிக்கோங்க. இப்போ நாம் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். கடாயில் எத்தனை வடை போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுங்க, ரொம்ப நெருக்கமாக போடாதீங்க. அதே மாதிரி போட்டுட்டு உடனே திருப்பி விடாமல் ஒரு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி விடுங்க. நாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாதான் வடை வந்து உள்ள வரைக்கும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமாக நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் மாவு எடுக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் வடையாக கிடைக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். பார்த்திங்களா எவ்வளவு நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நீங்கள் இதுக்குள்ள ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க தேவையே இல்லை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் புசு புசுன்னு வடை கிடைக்கும். இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவையும் தட்டி வடை போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த உளுந்து கூட அரிசி மாவு சேர்த்தாதான் வடை எண்ணெய் குடிக்காது, நல்லா crispy ஆகவும் நமக்கு கிடைக்கும். மாதிரி நீங்கள் உளுந்து ஊற வைக்கிறப்பவும் மிக்சியில் அரைச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் அதிகமாகவும் நம்ம உளுந்தை ஊற வைக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு உளுந்து நல்லா நைஸாக அரைச்சி கிடைக்கும். கிரைண்டர்லனா நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான உளுந்து வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸை எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி புசு புசுன்னு crispy யான உளுந்து வடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.